சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 23ஆம் நாள், 2024 ஆகஸ்ட் 8 வியாழக்கிழமை, நான்காம் வளர்பிறை இரவு 12 மணி வரை, உத்திரம் விண்மீன் இரவு 12 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 823வது திருக்குறள். பல நல்ல கற்றக் கடைத்தும் மனம் நல்லராகுதல் மாணார்க்கரிது. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. மானம் மக்குவன மாசு நீக்குவன வாழையுள்கச் செலும் வழிகள் காட்டுவன தேனும் வண்டும் மிசை பாடும் தேவன்குடி ஆனஞ்சு ஆடும் முடியடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடிகை தொழுவீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடும் மேவி இன்பாயிரும்பூளை கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே. சண்டேஸ்வரநாயனார், திலகவதியார், திருவள்ளுவர், சாது சிவக்குமார் சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள், கோவைகிழார், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. ஏதம் வந்தடையா இனி நல்லன பூதம் பல்படை ஆக்கிய காதலான் திகழும் கரவீரத்து எம் நாதன் பாதம் நணுகவே. சிவஞான போதம். அவனவள் அது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 43. பெறுவது என்னை கொள் சுக்கிலம் கழித்தலால் பெருந்தவ வழிகுன்றும் உருவது அவ்வளவோ பிணை நீ விரும்பு உடற்கும் மானியது உண்டால் அறிவு யாம் அறியாமை தோய்ந்து உடல் தினவு அதை சுகமென நின்றாய் சிறிது நெஞ்சமே நமது சிற்றுகம் இனி சிவனை ஆதரிப்பாயே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஆழ்வாயடியேனை எனது உள்ளம் அளைந்து புன்புலத் தொடர்பால் மால்குருவேனை நின்றிருவடிக்கு மலரிட்டு போற்றியே தமிழாள் தாழ்தனக்காலாம் வாழ்வு தந்தருள்வாய் தவத்தினர் உரையும் கோல் விட்டிடாமல் பணி செய்யும் கொள்கை கூடிடச் செய்வாயே என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.